Hi friends, Zee Tamil serial நடிகர்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்றது தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. கார்த்திகை தீபத்தில் நடிக்கிற நம்ம கார்த்திக் ராஜுக்கு 30,000 ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அண்ட் கெட்டி மேளத்தில் நடித்த வெற்றிக்கு, அதாவது சிப்பு சூரியனுக்கு 22,000 சம்பளம். அண்ட் அண்ணா சீரியல்ல சண்முகமாக நடிக்கிற செந்திலுக்கு 25,000. அண்ட் கார்த்திகை தீபம் சீரியல்ல மயில் வாகனத்துக்கு 8,000 சம்பளம் கொடுக்குறாங்க. அண்ட் சந்தியா ராகா சீரியல்ல சீனு சம்பளம் 20,000. அண்ணா சீரியல்ல வெங்கடேசனுக்கு சம்பளம் 12,000. அயலி சீரியல்ல சிவா சம்பளம் 20,000. அண்ட் சந்தியா ராகம் சீரியல்ல சிவராம் சம்பளம் 15,000. வீரா சீரியல்ல மாறன் சம்பளம் 20,000. அண்ட் கெட்டிமேள சீரியல் மகேஷுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் 22,000. கார்த்திகை தீபம் சீரியல் நவீனுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் 8,000 தான். மாரி சீரியல்ல சூர்யாவா நடிக்கிறவருக்கு 18,000 சம்பளம் தராங்க. அண்ட் சந்தியா ராகம் சீரியல்ல கதிருக்கு 16,000 ஒரு நாளைக்கு சம்பளம். அண்ட் கார்த்திகை தீபம் சீரியல்ல சிவனாண்டியா நடிக்கிறவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் 8,000 தான் கொடுக்குறாங்க. அண்ட் அண்ணா சீரியல்ல நடிக்கிற முத்துப்பாண்டிக்கு சம்பளம் 12,000. நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ல சித்தார்த்துக்கு சம்பளம் 18,000. வீரா சீரியல்ல கார்த்தியா நடிக்கிறவருக்கு சம்பளம் 10,000. மனசெல்லாம் சீரியல் கரிகாலனுக்கு சம்பளம் 18,000. அண்ட் அயலி சீரியல்ல நடிக்கிற கபிலனுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் 10,000. சந்தியா ராகம் சீரியல்ல ரகுராம் சம்பளம் 25,000. அண்ட் இதயம் சீரியல் ஆதிக்கு சம்பளம் 20,000. கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிக்கிற ராஜாவுக்கு 10,000 சம்பளம். மனசெல்லாம் சீரியல் அருளுக்கு சம்பளம் 18,000. வீரா சீரியல்ல நடிக்கிற ராகவனுக்கு சம்பளம் 8,000. அண்ட் மௌனம் பேசியதே சீரியல்ல நடிக்கிற சிவாவுக்கு சம்பளம் 20,000. அண்ணா சீரியல்ல நடிக்கிற அறிவழகனோட சம்பளம் 12,000. தீபம் சீரியல்ல நடிக்கிற அருணோட சம்பளம் 8,000. கெட்டிமேல சீரியல்ல நடிக்கிற முருகனுக்கு 7,000. அண்ணா சீரியல்ல நடிக்கிற சவுந்தரபாண்டியோட சம்பளம் 10,000. கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிக்கிற ஆனந்துக்கு 8,000 சம்பளம். கெட்டிமேல சீரியல்ல நடிக்கிற கதிரோட சம்பளம் ஒரு நாளைக்கு 10,000. கார்த்திகை தீபம் சீரியல்ல மகேஷோட சம்பளம் 8,000. இப்படின்னு ஒவ்வொரு ஆக்டரோட சம்பளம் இப்ப சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. அந்த ஹையஸ்ட் சேலரி வாங்குறது கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிக்கிற கார்த்திக் ராஜுக்கு தான்.